நண்பர்களே, ஒரு மகன் தன் தாயை காப்பாற்ற உலகம் முழுவதும் போராட முடியும் என்று சொல்கிறார்கள். ஒரு குப்பை பையன் தன் நோய்வாய்ப்பட்ட தாயை காப்பாற்ற முடியுமா? அல்லது அவனும் தன் தாயுடன் இந்த உலகத்தை விட்டு செல்வானா? இந்த கதையை ஆராய்வோம். நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு இயந்திரம் பனிரெண்டு நாட்களாக செயலிழந்திருந்தது. ஒரு குப்பை பையன், ஐயா, நான் அதை சரி செய்ய முடியும், என் நோய்வாய்ப்பட்ட அம்மாவுக்கு சிகிச்சை அளிக்கவும் என்றான். கடந்து செல்லும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் நிறுவனம் கோடிக்கணக்கில் நஷ்டமடைந்தது. ஜப்பான், ஜெர்மனி மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த சிறந்த பொறியாளர்கள் தங்கள் அனுபவத்தை பயன்படுத்தினார்கள். ஆனால் யாராலும் இயந்திரத்தை மீண்டும் தொடங்க முடியவில்லை. விரக்தியின் சூழல் மண்டபத்தை நிரப்பியது. அனைவரின் முகத்திலும் தோல்வி எழுதப்பட்டது. அப்போது நிறுவனத்தின் பெரிய கண்ணாடி கதவுகளுக்கு வெளியே ஒரு சிறுவன் தோன்றினான். அவன் தோளில்
இருந்து ஒரு கிழிந்த பிளாஸ்டிக் பையை இழுத்தான். அவன் முகம் கருகிய புகையால் மூடப்பட்டிருந்தது. அவனது உடைகள் அழுக்காகவும் கிழிந்திருந்தன. ஆனால் பெரிய விஞ்ஞானிகளின் கண்களில் கூட அரிதாகவே காணப்பட்ட ஒரு பிரகாசம் அவன் கண்களில் இருந்தது. வாசலில் நின்றிருந்த பாதுகாப்பு காவலர்கள் மற்றும் அதிகாரிகளின் கூட்டத்தை பார்த்து அவன் மீண்டும் அதையே சொன்னான். ஐயா, நீங்கள் அனுமதித்தால் இந்த இயந்திரத்தை நான் சரி செய்ய முடியும். எனக்கு பணம் எதுவும் வேண்டாம். என் அம்மாவை சிகிச்சை அளிக்கவும். இதைக் கேட்டு அம்மெஞ்ச பொறியாளர்கள் வெடித்து சிரித்தனர். ஒரு மூத்த பொறியாளர் ஏளனமாக, ஏ குப்பை பொறுக்குபவரே, இது நூறு கோடி மதிப்புள்ள இயந்திரம். சுத்தியலால் சரி செய்யக்கூடிய உங்கள் ட்ரம் அல்ல.
உங்கள் குப்பைகளை எடுத்துக்கொண்டு ஓடிவிடு என்றார். கூட்டத்தில் சிலர் அவரை பைத்தியம் என்று அழைத்தனர். மற்றவர்கள் அவரை பிச்சைக்காரன் என்று விரட்டினர். ஆனால் கபீர் என்ற சிறுவன் சலிப்படையாமல் இருந்தான். அவன் கண்களில் ஒரு விசித்திரமான நம்பிக்கை இருந்தது. அவன் ஏற்கனவே வெற்றி பெறுவான் என்பது அவனுக்கு தெரியும் போல. ஆனால் கேள்வி என்னவென்றால், நண்பர்களே, இந்த குப்பை பொறுக்குபவன் யார்? இந்த சிக்கலான இயந்திரங்களைப் பற்றிய ஆழமான புரிதல் அவனுக்கு எங்கிருந்து கிடைத்தது? நிறுவனத்தின் உரிமையாளர் விக்ரமாதித்யா. தொழில்நுட்ப உலகில் அவர் இயந்திரங்களின் மெசியா என்று அறியப்பட்டார். ஆனால் இன்று அவரது முகத்தில் ஆழ்ந்த கவலை மற்றும் தோல்வியின் கோடுகள் தெளிவாக தெரிந்தன. வாரிய அறையிலிருந்த சூழ்நிலை மிகவும் பதட்டமாக இருந்தது. யாரும் ஆழமாக சுவாசிக்க துணியவில்லை. பன்னிரண்டு நாட்களாகிறது. தினமும் கோடிக்கணக்கில் நஷ்டமடைகிறோம். எனக்கு சாக்குப்போக்குகள் அல்ல, பலன்கள் வேண்டும். விக்ரமாதித்யா கோபத்தில்
மேஜையில் கைகளை அறைந்து கத்தினார். பன்னிரண்டு நாட்கள் ஆகிறது. நீங்கள் இன்னும் எனக்கு தொழில்நுட்ப சாக்குகளை மட்டுமே கூறுகிறீர்கள். இந்த இயந்திரம் நாளை காலைக்குள் செயற்படவில்லை என்றால் எவோட்டிக்ஸ் திவாலாகிவிடும். எனக்கு ரிப்போர்ட்கள் அல்ல, ரிப்போர்ட்கள் வேண்டும். தலைமை பொறியாளர் நடுங்கியபடி, ஐயா, சென்சார்கள், மென்பொருள், வயரிங் எல்லாவற்றையும் பத்து முறை சரிபார்த்தோம். சிக்னல் எங்கே சிக்கிக் கொள்கிறது என்று எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றார்.
விக்ரமாதித்யா எதுவும் பேசாமல் வெளியே நடந்தார். அவரது தலை வலியால் பிளந்தது. பின்னர் அவரது கண்கள் நடைபாதையில் அமர்ந்திருந்த அதே பையனின் மீது விழுந்தன. அவர் தனது நண்பர்களில் ஒருவருடன் அமைதியாக அமர்ந்திருந்தார்.
ஒரு விசித்திரமான ரோபோவை ஒரு துணியால் சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அது ஒரு பழைய தகர டப்பா, ஒரு சைக்கிள் செயின் மற்றும் உடைந்த ஹெட்லைட்டால் ஆனது. அந்த பையனின் பெயர் கபீர். அவனுடைய ஒரே நண்பன் மெட்டல். கபீரின் கண்கள் கம்பெனி கட்டிடத்தின் மீது நிலைத்திருந்தன. கண்ணாடிச் சுவரின் வழியாக எட்டிப் பார்த்து இயந்திரங்களை உணர முடிவது போல் பார்த்துக் கொண்டிருந்தான். கேட் அமைதியாக இருந்தது. ஆனால் உள்ளே குழப்பம் இருந்தது. கபீர் ஒவ்வொரு நாளும் இங்கு வந்து குப்பைகளை எடுக்கிறான். ஆனால் அவன் கண்கள் எப்போதும் அந்த நிறுத்தப்பட்ட இயந்திரத்தின் மீது நிலைத்திருந்தன. இயந்திரம் பனிரண்டு நாட்களாக செயலிழந்து விட்டது. ஆனால் இந்த மக்கள் தவறான இடத்தில் பார்க்கிறார்கள். உண்மையான பிரச்சனை காப்பு அழுத்த அறையில் உள்ளது என்று தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டான். ஆனால் அவன் சொல்வதை யார் கேட்பார்கள்? மக்கள் அவனை ஒரு ஏழை குப்பை சேகரிப்பவனாக நினைத்தார்கள். கபீரின் வாழ்க்கை வலியால் நிறைந்தது. அவன் பிறந்த சில ஆண்டுகளுக்குப் பிறகு அவனது தாயார் தன் தந்தையிடமிருந்து பிரிந்து செல்ல முடிவு செய்தார். பிரிந்த பிறகு அவனது தாயார் தன் தந்தை கபீரின் தாய்வழி தாத்தா தீன்தயாளுடன் குடிபெயர்ந்தார். அவனது தாத்தா ஒரு சிறிய குப்பை தோட்டத்தை நடத்தினார்.
கபீர் அஞ்சலியின் ஒரே உலகம். ஆனால் பிரிவின் அதிர்ச்சியை அவரால் தாங்க முடியவில்லை. நுரையீரல் நோயால் அவர் வாட்டப்பட்டார். மூச்சுத் திணறல், நிலையான வலி மற்றும் விலையுயர்ந்த சிகிச்சையால் அவதிப்பட்டார். வீட்டை நடத்துவதற்கும் மருந்துகளை வாங்குவதற்கும் கபீர் நாள் முழுவதும் குப்பைகளை பொறுக்குவதில் கழித்தார். ஆனால் கபீர் மற்றவர்களிடமிருந்து வித்தியாசமாக இருந்தார். அக்கம் பக்கத்து குழந்தைகள் பூங்காவில் கிரிக்கெட் விளையாடினார்கள். ஆனால் கபீர் குப்பை குவியல்கள் வழியாக பழைய பாகங்களை தேடினார். ஒருநாள் குழந்தைகள் பள்ளி முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்தனர். கபீர் கடந்து சென்றபோது ஒரு குழந்தை, ஏய் பார், குப்பை ராஜா வந்திருக்கிறார். உங்கள் பொம்மைகளும் குப்பை. எங்களிடமிருந்து விலகியிருங்கள், அவர் அவற்றை அழுக்காக்குவார் என்று கத்தியது. மற்ற குழந்தைகள் சிரித்தனர். ஹஹஹா, கபீர் குப்பை வியாபாரி.
இருமுவார். மகனே கபீர், கேளுங்கள். இயந்திரங்கள் உயிரற்றவை அல்ல. அவற்றின் வலி வெளியே இல்லை, ஆனால் அவற்றின் நுரையீரலில், அழுத்த மையத்தில் உள்ளது. இந்த ஹைட்ராலிக் வால்வு எப்படி சுழல்கிறது என்று பாருங்கள். அது சிக்கிக் கொண்டால் முழு அமைப்பும் நின்றுவிடும். கபீர் இசையை உன்னிப்பாக பார்த்தார். நானா எங்கிருந்து மின்னோட்டத்தை பெறுகிறார்? இந்த சிவப்பு விளக்கு ஏன் எரிகிறது? நானா சிரித்தார். நல்ல கேள்வி. அது ஓவர்லோட் சிக்னல். பேக்கப் யூனிட்டில் ஷார்ட் சர்க்கியூட் இருந்தால் பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் வயர்கள் நூல் போல சிக்கிக்கொள்ளும். உங்கள் கையை வைத்து அதிர்வுகளை கேளுங்கள். இயந்திரம் பேசுகிறது. உங்களுக்கு தேவையானது கேட்க ஒருவர் மட்டுமே. நானா தீவிரமாக மாறி, உன் கைகளில் மந்திரம் இருக்கிறது மகனே. நீ பிறந்ததிலிருந்தே புத்திசாலி. ஏழைகளின் திறமையை உலகம் அங்கீகரிக்கவில்லை. ஒரு நாள் நீ எல்லோரும் புரிந்து கொள்ளும் அளவுக்கு ஒரு அடியை அடிப்பாய் என்றார். பின்னர் நானாவின் நேற்றிரவு வந்தது.
பலவீனமான குரலில் அவர் கூறினார், மகனே கபீர், நான் கிளம்புகிறேன். ஸ்கிராப் யார்டு உன்னுடையது.
உலோகத்தை கையாளுங்கள். அது உன் சகோதரன். இயந்திரங்களின் மொழியை மனப்பாடம் செய். கோடிங், வயரிங், பிரஷர் சேம்பர்ஸ் எல்லாவற்றையும். உன் அம்மாவை கவனித்துக்கொள். சில நேரங்களில் அழுது கொண்டே, வேண்டாம், போகாதே, யார் எனக்கு கற்றுக் கொடுப்பார்கள்? நானா அவன் கையை பிடித்தான். அவன் தானே கற்றுக்கொள்வான். இயந்திரங்கள் உன் நண்பர்கள். மறுநாள் காலையில் நானா போய்விட்டான். இப்போது கபீர் தனியாக இரவுகளை நானாவின் நினைவாக இயந்திரங்களை
திறந்து பழுது பார்த்து ஸ்கிராப் யார்டில் கழித்தார். கம்பெனி கேட் முன் அமர்ந்திருந்த கபீர் இயந்திரத்தையே வெறித்து பார்த்துக் கொண்டிருந்தார். அது அவரை உள்ளே இழுப்பது போல் இருந்தது. உனக்கு ஐந்து நிமிடங்கள் கிடைத்தால் நான் அதை சரி செய்வேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். பின்னர் காவலர், குப்பை சேகரிப்பாளரே, இங்கிருந்து போ. நீ ஒரு சிறந்த பொறியாளர் போல ஒவ்வொரு நாளும் இயந்திரத்தை பார்த்துக்கொள் என்று கத்தினார். கபீர் குனிந்து, சகோதரரே, நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். காவலர் அவரை தள்ளினார். பார்ப்பதால் என்ன சாதிக்க முடியும்? உங்களைப் போன்ற அழுக்கு பிள்ளைகள் இங்கே என்ன செய்வார்கள்? ஓடிவிடு, இல்லையென்றால் நான் போலீஸை அழைப்பேன். கபீர் கண்களை தாழ்த்தி சென்று விட்டார். ஆனால் வெளியேறும்போதும் அவர் இயந்திரத்தை பார்த்து கொண்டே இருந்தார். இதற்கிடையில் விக்ரமாதித்யன் வெளியே வந்தான். கபீரை
திறந்து பழுது பார்த்து ஸ்கிராப் யார்டில் கழித்தார். கம்பெனி கேட் முன் அமர்ந்திருந்த கபீர் இயந்திரத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அது அவரை உள்ளே இழுப்பது போல் இருந்தது. உனக்கு ஐந்து நிமிடங்கள் கிடைத்தால் நான் அதை சரி செய்வேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். பின்னர் காவலர், குப்பை சேகரிப்பாளரே, இங்கிருந்து போ. நீ ஒரு சிறந்த பொறியாளர் போல ஒவ்வொரு நாளும் இயந்திரத்தை பார்த்துக்கொள் என்று கத்தினார். கபீர் குனிந்து, சகோதரரே, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். காவலர் அவரை தள்ளினார். பார்ப்பதால் என்ன சாதிக்க முடியும்? உங்களைப் போன்ற அழுக்கு பிள்ளைகள் இங்கே என்ன செய்வார்கள்? ஓடிவிடு, இல்லையென்றால் நான் போலீஸை அழைப்பேன். கபீர் கண்களை தாழ்த்தி சென்று விட்டார். ஆனால் வெளியேறும்போதும் அவர் இயந்திரத்தை பார்த்து கொண்டே இருந்தார். இதற்கிடையில் விக்ரமாதித்யன் வெளியே வந்தான். கபீரை திறந்து பழுது பார்த்து ஸ்கிராப் யார்டில் கழித்தார். கம்பெனி கேட் முன் அமர்ந்திருந்த கபீர் இயந்திரத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அது அவரை உள்ளே இழுப்பது போல் இருந்தது. உனக்கு ஐந்து நிமிடங்கள் கிடைத்தால் நான் அதை சரி செய்வேன்.
அதை சரி செய்வேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். பின்னர் காவலர், குப்பை சேகரிப்பாளரே, இங்கிருந்து போ. நீ ஒரு சிறந்த பொறியாளர் போல ஒவ்வொரு நாளும் இயந்திரத்தை பார்த்துக்கொள் என்று கத்தினார். கபீர் குனிந்து, சகோதரரே, நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். காவலர் அவரை தள்ளினார். பார்ப்பதால் என்ன சாதிக்க முடியும்? உங்களைப் போன்ற அழுக்கு பிள்ளைகள் இங்கே என்ன செய்வார்கள்? ஓடிவிடு, இல்லையென்றால் நான் போலீஸை அழைப்பேன்.
கபீர் கண்களை தாழ்த்தி சென்று விட்டார். ஆனால் வெளியேறும்போதும் அவர் இயந்திரத்தை பார்த்து கொண்டே இருந்தார். இதற்கிடையில் விக்ரமாதித்யன் வெளியே வந்தான். கபீரை சொல்ல முடியும் என்றார். விக்ரமாதித்யன் எப்படியோ தன்னில் தனது குழந்தை பருவத்தைக் கண்டார். அவர் எதுவும் பேசாமல் வெளியேறினார். மாலையில் கபீர் வீடு திரும்பினார். அவர் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டு முற்றத்திலிருந்த உலோகத்துடன் பேசத் தொடங்கினார். மக்கள் இன்று மீண்டும் உலோகத்தை பார்த்து சிரித்தனர். ஆனால் அவரது தாத்தா, திறமை ஒரு நாள் நிச்சயமாக பலனளிக்கும்
என்று கூறியிருந்தார். கபீர் தனது நோய்வாய்ப்பட்ட தாயின் அருகில் அமர்ந்து, அம்மா, இன்னும் சிறிது நேரம் பொறுமையாக இரு. நான் எதையும் செய்வேன். ஆனால் நான் உங்களுக்கு எதுவும் நடக்க விட மாட்டேன் என்றார். அஞ்சலி பலவீனமான கண்களால் அவனை பார்த்து, மகனே, இனி போராடாதே என்று சொல்வது போல் அவனுக்காக சைகை செய்தார். ஆனால் கபீர் தனது தாயின் தலையில் கையை வைத்து இருட்டில் மின்னும் மெழுகுவர்த்தியை வைத்து சத்தியம் செய்தார். நாளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன் இயந்திரம் சரி செய்யப்படும், அல்லது நானும் என் அம்மாவுடன் இறந்து விடுவேன். நண்பர்களே, கபீர் தனது நோய்வாய்ப்பட்ட தாயின் உயிரை காப்பாற்ற முடியுமா? உங்களுக்கு தெரிவதற்கு முன்பு இதுபோன்ற மனதைத் தொடும் கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் புதிய
கதைகளை தவறவிடாமல் இருக்க எங்கள் சேனலுக்கு இப்போதே குழு சேரவும். மேலும் கருத்து தெரிவிப்பதன் மூலம் இந்த வீடியோவை நீங்கள் எங்கிருந்து பார்க்கிறீர்கள், எந்த நாடு அல்லது நகரத்திலிருந்து பார்க்கிறீர்கள் என்று எங்களிடம் கூறுங்கள். கபீர் அன்று இரவு தூங்கவில்லை. அவர் தனது தாயின் மூச்சுக்காற்றை எண்ணிக்கொண்டிருந்தார். மறுநாள் காலை மீண்டும் அதே சலசலப்பு. இயந்திரம் இன்னும் மூடப்பட்டிருந்தது. கபீர் நடைபாதையில் மிகவும் அமைதியின்றி அமர்ந்திருந்தார். அவரது தாயின் மருந்து முடிந்துவிட்டது. அவரது கண்கள் வீங்கியிருந்தன. அவர் தனக்குள், நானா, இன்று நான் அதை நிரூபிப்பேன் என்று கூறினார். அவர் வாயிலை அடைந்து காவலரிடம், சகோதரரே, ஐந்து நிமிடங்கள் மட்டுமே என்று கத்தினார். காவலர், இங்கே வா, இங்கிருந்து போ என்று கத்தினார். கபீர் குனிந்து, நான் எந்திரத்தை பார்க்க விரும்புகிறேன் என்று கூறினார். காவலர் அவரை தள்ளிவிட்டு விழுந்தார். மக்கள் சிரிக்கத் தொடங்கினார். ஒருவர், குப்பைகளை சேகரிப்பதன் மூலம் நீங்கள் ஒரு நிபுணராக மாற முயற்சிக்கிறீர்கள் என்றார். இன்னொருவர், உங்க மெட்டல் ரோபோவும் குப்பைதான்,
நீங்களும் குப்பைதான் என்றார். கபீர் அமைதியாக இருந்தார். அவருடைய மனதில் ஒரே ஒரு எண்ணம்தான் இருந்தது. ஐந்து நிமிடங்கள் இருந்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் நாள் முழுவதும் வெளியே அமர்ந்திருந்தேன். மாலையில் விக்ரமாதித்யன் வெளியே வந்து கபீரை பார்த்தார். சோர்வாகவும் தூசியால் மூடப்பட்டும் இருந்தார். ஆனால் அவரது கண்கள் பிரகாசித்தன. விக்ரமாதித்யன் காவலரிடம் கேட்டார், ஏன் நீங்கள் அதை மீண்டும் மீண்டும் தள்ளுகிறீர்கள்? காவலர், ஐயா, அவர் ஒவ்வொரு நாளும் உள்ளே எட்டி பார்த்து அதை சரி செய்வேன் என்று கூறுகிறார். விக்ரமாதித்யன் லேசாக சிரித்தார். பின்னர் கபீர், ஏன் அதை தினமும் பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். கபீர் பயத்துடன், ஐயா, நான் அதை நெருக்கமாக பார்த்தால். ஊழியர்கள் மீண்டும் சிரித்தனர். ஆனால் விக்ரமாதித்யா அவன்
இதயத்தில் ஏதோ வலித்தது. அவன் கடுமையான குரலில், சரி, உங்களுக்கு தெரிந்தால் உள்ளே வா என்றான்.
ஊழியர்கள் திகைத்து போனார்கள். ஐயா விக்ரமாதித்யா, நான் கொண்டு வந்தேன் என்று சொன்னேன் என்று கேலி செய்யாதீர்கள். கபீர் முதல் முறையாக உள்ளே நுழைந்தார். மக்கள் கிசுகிசுக்க ஆரம்பித்தார்கள். அவர் பல மாதங்களாக வெளியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த ஹைட்ரோல் செவன் ஹண்ட்ரட் இயந்திரத்தின் மீது அவரது கண்கள் பதிந்திருந்தன. சிவப்பு விளக்கு எரிந்தது. விக்ரமாதித்யா பொறுப்பாளரை கடுமையாக சாடினார். அது பன்னிரண்டு நாட்களாக மூடப்பட்டுள்ளது. நீங்கள் அதை சரியாக சரிபார்க்கவில்லை. பொறுப்பாளர், ஐயா, நான்
நிறைய முயற்சித்தேன் என்றார். விக்ரமாதித்யா கபீரை நோக்கி திரும்பினார். அது ஏன் மூடப்பட்டுள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? மண்டபத்தில் அமைதி நிலவியது. அனைவரின் கண்களும் அந்த மெல்லிய பதினேழு வயது சிறுவனின் மீது இருந்தன. கிழிந்த சட்டை, கையில் பை. கபீர், ஐயா, நான் கூர்ந்து கவனித்தால் ஒருவேளை எனக்கு தெரியும் என்றார். மக்கள் மீண்டும் சிரித்தனர். ஒரு பொறியாளர், இது ஒரு நாடகம், வெளியே போ என்றார். விக்ரமாதித்யா கர்ஜித்தார். வாயை மூடு, இதை தடுக்க முயற்சிப்பவர் வேலையை இழப்பார். கபீர் இயந்திரத்தைச் சுற்றி நடந்தார். காற்றை முகர்ந்து பார்த்தான், அதிர்வை உணர்ந்தான். பிறகு குனிந்து, ஐயா, அது தானாகவே நிற்கவில்லை, யாரோ வேண்டுமென்றே அதை நிறுத்தச் சொன்னார்கள். மண்டபம் திகைத்துப் போனது. பொறுப்பாளர் முட்டாள்தனமாக சிரித்தார். கபீர் கண்களை நேராக பார்த்து, பிரதான அழுத்த வால்வு பாதி திருப்பம் செய்யப்பட்டுள்ளது என்றார். இது ஒரு விபத்து அல்ல, இது நாசவேலை என்று ஒரு பொறியாளர் கூறினார். சாத்தியமற்றது. பலகையிலுள்ள மூன்றாவது திருகு தளர்வாக இருப்பதை கபீர் சுட்டிக்காட்டினார். ஒரு கை உள்ளே நீட்ட முடியும். பொறியாளர் சரிபார்த்தார். அது உண்மையில் தளர்வாக இருந்தது.
மண்டபத்தில் அமைதி நிலவியது. விக்ரமாதித்யன், நாசவேலை என்றான். கபீர், அது உங்களுக்கு எப்படி தெரியும்? கபீர், ஐயா, இரவில் முற்றத்தில் எனக்கு கற்றுக் கொடுத்தான் என்று பதிலளித்தார். நம்பிக்கை விக்ரமாதித்யனின் கண்களை ஒளிரச் செய்தது. நான் அதை இயக்கச் சொன்னால் நீங்கள் அதை செய்ய முடியும். பொறியாளர், ஐயா, அது வெடிக்கக்கூடும் என்று கத்தினார். விக்ரமாதித்யன், முடிவு என்னுடையது என்றார். தயாரா கபீர்? கபீர் சிரித்தார். ஆமாம் ஐயா, நான் முயற்சி செய்கிறேன். கபீர் எந்திரத்தின் அடியில் சென்று ஒரு டார்ச்சை தேடி, ஹைட்ராலிக் குழாய் தவறாக இணைக்கப்பட்டுள்ளது என்றார். பொறியாளர் அதிர்ச்சி அடைந்தார். நாங்கள் அதை உண்மையில் தவறவிட்டோம். கபீர் அதை சரி செய்தார். இசை என்று அவர் கூறினார். பிறகு ஜங்ஷன் பாக்ஸில் உங்கள் கையை வைத்து பின்வாங்கினார். ஐயா, நீங்கள் இப்போது அதை இயக்கினால் அது வெடிக்கும். வயரிங் குறுக்காக உள்ளது. நேர்மறை மற்றும் எதிர்மறை தலைகீழாக மாறும். பொறியாளர், இது வேண்டுமென்றே செய்யப்பட்டது என்று கபீர் கத்தினார். எனக்கு பத்து நிமிடங்கள் கொடுங்கள் ஐயா என்றார். அவர் ஒரு ஸ்க்ரூ டிரைவரை எடுத்தார். அவர் கம்பிகளை வெட்டினார்.
அவர் தோள்களை குலுக்கி திரை பொருந்தியது. இப்போ நாம அதை ஆன் பண்ணலாம். எல்லோரும் பதறிப்போனார்கள். விக்ரமாதித்யன், நீங்க அதை ஆன் பண்ணுங்க என்றான். கபீர் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு பட்டனை அழுத்தினான். சில வினாடிகள் கடந்தன. பிறகு பச்சை விளக்கு எரிந்தது. இயந்திரம் கர்ஜிக்க ஆரம்பித்தது. அரங்கமே கைதட்டலில் வெடித்தது. ஆஹா, குழந்தை செய்தது! விக்ரமாதித்யனின் கண்கள் ஈரமாயின. கபீர், நீங்க செய்தது.
கபீர் முகம் சிவந்தது. இயந்திரமே எனக்கு சொல்லிக் கொண்டிருந்ததையா. நானா? அதை தட்கன் என்று அழைப்பார். அவன் இதயத்தில் ஏதோ வலித்தது. அவன் கடுமையான குரலில், சரி, உங்களுக்கு தெரிந்தால் உள்ளே வா என்றான். ஊழியர்கள் திகைத்து போனார்கள். ஐயா, விக்ரமாதித்யா, நான் கொண்டு வந்தேன் என்று சொன்னேன் என்று கேலி செய்யாதீர்கள். கபீர் முதல் முறையாக உள்ளே நுழைந்தார். மக்கள் கிசுகிசுக்க ஆரம்பித்தார்கள். அவர் பல மாதங்களாக வெளியில். மண்டபம் திகைத்து போனது. பொறுப்பாளர் முக்கால்தனமாக
சிரித்தார். கபீர் கண்களை நேராக பார்த்து, பிரதான அழுத்த வால்வு பாதி திருப்பம் செய்யப்பட்டுள்ளது என்றார். இது ஒரு விபத்து அல்ல, இது நாசவேலை என்று ஒரு பொறியாளர் கூறினார். சாத்தியமற்றது. பலகையிலுள்ள மூன்றாவது திருகு தளர்வாக இருப்பதை கபீர் சுட்டிக்காட்டினார். ஒரு கை உள்ளே நீட்ட முடியும். பொறியாளர் சரிபார்த்தார். அது உண்மையில் தளர்வாக இருந்தது. மண்டபத்தில் அமைதி நிலவியது. விக்ரமாதித்யன் நாசவேலை என்றான். கபீர், அது உங்களுக்கு எப்படி தெரியும்? கபீர், ஐயா, இரவில் முற்றத்தில் எனக்கு கற்றுக் கொடுத்தான் என்று பதிலளித்தார். நம்பிக்கை விக்ரமாதித்யனின் கண்களை ஒளிரச் செய்தது. நான் அதை இயக்க சொன்னால் நீங்கள் அதை செய்ய முடியும். பொறியாளர், ஐயா, அது வெடிக்கக்கூடும் என்று கத்தினார். விக்ரமாதித்யன், முடிவு என்னுடையது என்றார்.
தயாரா கபீர்? கபீர் சிரித்தார். ஆமாம் ஐயா, நான் முயற்சி செய்கிறேன். கபீர் இயந்திரத்தின் அடியில் சென்று ஒரு டார்ச்சை தேடி, ஹைட்ராலிக் குழாய் தவறாக இணைக்கப்பட்டுள்ளது என்றார். பொறியாளர் அதிர்ச்சியடைந்தார். நாங்கள் அதை உண்மையில் தவறவிட்டோம். கபீர் அதை சரி செய்தார். இசை என்று அவர் கூறினார்.
பிறகு ஜங்ஷன் பாக்ஸில் உங்கள் கையை வைத்து பின்வாங்கினார். ஐயா, நீங்கள் இப்போது அதை இயக்கினால் அது வெடிக்கும். வயரிங் குறுக்காக உள்ளது. நேர்மறை மற்றும் எதிர்மறை தலைகீழாக வரும். பொறியாளர், இது வேண்டுமென்றே செய்யப்பட்டது என்று கபீர் கத்தினார். எனக்கு பத்து நிமிடங்கள் கொடுங்கள் ஐயா என்றார். அவர் ஒரு ஸ்க்ரூ டிரைவரை எடுத்தார். அவர் கம்பிகளை வெட்டினார். அவர் தோள்களை குலுக்கி திரை பொருந்தியது. இப்போ நாம் அதை ஆன் பண்ணலாம். எல்லோரும் பதறி.